ஐசிசி உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று அரையிறுதியில் இந்திய கிரிக்கெட் அணி நியூசிலாந்தை எழுபது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. அந்த அணி போட்டியில் விளையாடிய பத்து போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. இதற்கிடையில் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த வாஷ்மா அயூபி சமூக ஊடகங்களில் பிரபலமாக உள்ளார். அயூபி தற்போது நடைபெற்று வரும் ஐசிசி ஒருநாள் உலகக்கோப்பை இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இன் நட்சத்திர ஈர்ப்புகளில் ஒருவராக இருந்து வருகிறார். முன்னதாக இந்த ஆண்டு நடைபெற்ற ஆசிய கோப்பையிலும் அவர் காணப்பட்டார். அயூபி துபாயில் வசிக்கும் ஒரு தொழிலதிபர், முதலீட்டாளர் மற்றும் சமூக ஆர்வலர் ஆவார். அயூபி இந்திய கிரிக்கெட் அணிக்கும் தனது ஆதரவை காட்டி வருகிறார். வீரர்கள் மற்றும் விளையாட்டு மீதான தனது அன்பை பற்றி அவர் மிகவும் வெளிப்படையாக கூறி வருகிறார். சமீபத்தில் நியூசிலாந்திற்கு எதிரான அரையிறுதியில் முகமது ஷமியின் வரலாற்று சிறப்புமிக்க விளையாட்டிற்கு அவர் வாழ்த்து தெரிவித்தார். மைக்ரோ பிளாக்கிங் வலைத்தளத்தில் ஒரு பதிவில், ஐயோ ஏழு விக்கெட்டுகள், என்ன ஒரு தாக்கம், என்ன ஒரு கிரிக்கெட் வீரர் என கூறி ஷமிக்கு வாழ்த்து தெரிவித்தார். எக்ஸில் அவர் பதிவு செய்த பதிவுகளிலிருந்து அவர் தற்போது இந்தியாவில் இருப்பதாகவும் ஆப்கானிஸ்தான் அணி விளையாடும் ஒருநாள் உலகக்கோப்பை போட்டிகளை ரசித்து வருவதாகவும் தெரியவந்துள்ளது.